நமது அண்டை நாடான இலங்கையில் வரும் இருபத்தி ஓராம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறுவதால் அங்கு ஜனநாயக திருவிழா களை கட்டியிருக்கிறது. தேர்தல் தேதி நெருங்குவதால் நாடு முழுவதும் அதற்கான களம் சூடாகி வருகிறது. கடந்த சில வருடங்களாக அந்த நாடு மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாகி வருவதால் ஒரு இக்கட்டான சூழலில் இலங்கை இந்த பொது தேர்தலை சந்திக்கிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இயற்கை அழகு கொட்டி கிடக்கும் ஒரு குட்டி தீவு நாடுதான் இலங்கை. தேசிய அளவிலான பிரச்சனைகளும் அங்கு கொட்டி கிடக்கின்றன. இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட ஒரே ஒரு அவையை கொண்ட அமைப்புதான் அந்நாட்டு நாடாளுமன்றம். அதன் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் ஆகும். மொத்தமுள்ள இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் பொது வாக்கெடுப்பு மூலமும் எஞ்சிய இருபத்தி ஒன்பது பேர் தேசிய அளவில் கட்சிகள் பெறும் வாக்கு எண்ணிக்கைக்கு ஏற்பவும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். நமது தமிழகத்தோடு மிக நெருங்கிய தொடர்பு கொண்ட இலங்கை கடந்த காலங்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தனிநாடு கோரிக்கையால் தொடர்ச்சியான பல உள்நாட்டு போர்களை சந்தித்த நாடு ஆகும். விடுதலை புலிகள் விவகாரம் முடிவுக்கு வந்த பிறகும் கூட அந்நாட்டில் அரசியல் குழப்பங்கள் முடிவுக்கு வரவில்லை. பொருளாதாரமும் சீர்குலைந்து போயிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தினத்தன்று அங்கு நடத்தப்பட்ட அதிபயங்கரமான வெடிகுண்டு தாக்குதல், அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்று போன்ற நிகழ்வுகளுக்கு பிறகு இலங்கையின் பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு சென்றது. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு விலைவாசி கட்டுக்கடங்காமல் சென்றதால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் அந்நாடு இதற்கு முன் சந்தித்திராத அளவிற்கு நாடு முழுவதும் பெரும் கிளர்ச்சி ஏற்பட்டது. பொதுமக்கள் நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் புகுந்து நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பிரதமர் பதவியில் இருந்த மஹிந்த ராஜபக்ச பதவி விலக நேரிட்டது. அப்போது அமைக்கப்பட்ட இடைக்கால அரசின் பிரதமராக முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே பொறுப்பேற்றார். அடுத்த இரண்டு மாதங்களில் அதிபர் பொறுப்பில் இருந்த கோத்தபய ராஜபக்சே மாற்றப்பட்டு எஞ்சிய பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் விதமாக ரணில் விக்ரமசிங்கே அந்த பொறுப்பை ஏற்றார். இதுபோன்ற சூழல்களுக்கு மத்தியில்தான் வரும் இருபத்தி ஓராம் தேதி இலங்கை நாடாளுமன்றத்திற்கு பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் இலங்கையின் பிரதான கட்சிகளில் ஒன்றான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே அதிலிருந்து விலகி சிறிய கட்சிகளின் ஆதரவோடு புதிய சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஏற்கனவே ஐந்து முறை பிரதமர் பொறுப்பில் இருந்த அவர் ஆறு அரசுகளை நிர்வகித்திருக்கிறார். தான் சார்ந்திருக்கும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் போட்டியிடாமல் அவர் சுயேட்சை வேட்பாளர் போல் களமிறங்கி இருப்பது என்ன ராஜதந்திரம் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இது அவருக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என அவரது ஐக்கிய தேசிய கட்சியினரே கூறுகிறார்கள். இலங்கையில் உள்ள தமிழர் கட்சிகளின் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் போட்டியிடுகிறார். ரணில் விக்ரமசிங்கேவிற்கு போட்டியாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் சஜித் பிரேமதாசா, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் போன்றோரும் களத்தில் இருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஓரளவு ஆதரவு இருக்கும் போதிலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசா அவருக்கு கடும் போட்டியாக இருந்து வருகிறார்.
ராஜபக்சேவின் மகன் அமல் ராஜபக்ச இந்த தேர்தலில் போட்டியிட்டாலும் அவர் களத்தில் இல்லை என்பது போலத்தான் தெரிகிறது. ஆனால் அதே நேரம் இலங்கையின் முக்கிய இடதுசாரி கட்சியான ஜனதா விமுக்தி பெரமுன சார்பில் போட்டியிடும் அனுரகுமார திசநாயக்கே மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றவராக திகழ்ந்து வருகிறார். தமிழர் பகுதிக்கு தனி மாகாணம் என்ற இந்தியாவின் யோசனையை ஏற்க முடியாது. அதே நேரத்தில் சிங்களர்களுக்கான உரிமைகள் தமிழர்களுக்கும் வழங்கப்படும் என அவர் உறுதி அளித்திருப்பதால் தமிழர் பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது. அதே நேரம் தமிழர் கட்சிகளின் பொது வேட்பாளராக களத்தில் இருக்கும் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனும் தமிழர்கள் மத்தியில் நம்பிக்கையை பெற்றிருக்கிறார். இலங்கையில் உள்ள பல்வேறு தமிழக கட்சிகளும் ஒருங்கிணைந்து மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவர் களத்தில் இருக்கிறார். என்றாலும் தமிழ் தேசிய கூட்டணி என்ற மிக பெரும் அமைப்பிற்கு தலைமை வகிக்கும் பிரதான கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் குறித்த இந்த ஒப்பந்தத்திற்கு ஆதரவு அளிக்கவில்லை. என்றாலும் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனுக்கு தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளில் ஆதரவு இருப்பதை நாம் மறுத்துவிட முடியாது. இலங்கைக்கு தேவையான பல உதவிகளை வழங்கி அந்நாட்டின் அரசாங்கத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் சீனாவை சமாளிக்க இந்த தேர்தல் மூலம் ஏதாவது செய்ய முடியுமா என இந்தியாவும் தனது பங்கிற்கு காய் நகர்த்தல்களை செய்து வருகிறது. மத்திய பாஜக அரசின் தூதராக இலங்கை சென்ற தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கும் தமிழரசு கட்சியினரை சந்தித்து பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி இடதுசாரி கட்சி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்காவையும் கூட விட்டுவிடாமல் அவரையும் இந்திய தூதர் சந்தித்து பேசியிருக்கிறார். எது எப்படி என்றாலும் இலங்கையை பொறுத்தவரை கடந்த பல வருடங்களாகவே தமிழர்கள் ஒரு அரசியல் விளையாட்டு பொருளாக மட்டுமே மதிப்பீடு செய்யப்படுகிறார்கள். அங்கு மக்களுக்கான அரசியல் நடைபெறவில்லை. ஒரு தேசிய இனத்தின் உரிமைகள் குறித்த கவலை யாருக்கும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இலங்கையில் ஒரு தன்னாட்சியை நிலைநிறுத்தும் அளவிற்கு சீனா ஒரு மிகப்பெரிய அதிகார பலத்தை பெற்றிருக்கிறது. அந்த நாட்டிற்கு இவ்வளவு அதிகாரங்களை வழங்கும் இலங்கை அரசு தனது சொந்த நாட்டு மக்களாகவும் மண்ணின் மைந்தர்களாகவும் இருக்கும் தமிழர்களுக்கு மட்டும் குறைந்தபட்ச உரிமைகளை கூட பெற்றுத்தர மறுக்கிறது என்பதுதான் தாங்க முடியாத துயரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முந்தைய காலங்களில் இலங்கையில் இருந்த சூழல்களை விட தற்போது இருக்கும் சூழல் தேர்தலை சந்திக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் சவால் மிகுந்ததாகவே இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் மிகச்சரியான அதிபரை தேர்வு செய்து இலங்கை மக்கள் வெற்றி பெறப் போகிறார்களா அல்லது சீனா, அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளின் ராஜதந்திரம் வெற்றி பெறப் போகிறதா என்பதை தேர்தல் முடிவுதான் சொல்லப் போகிறது. அதுவரை பொறுத்திருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.